வணக்கம் நண்பர்களே, Tamil Nadu Private and Government Jobs Update YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போறது IBPS PO recruitment 2025 பற்றிய முழுமையான விவரங்கள். இந்த ஆண்டு 5208 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு விவரம்: பணி ப்ரொபேஷனரி ஆபீசர் PO, பணியிடங்கள் 5208. அனைத்து இந்தியர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்தியாவின் முக்கிய வங்கிகளில் வேலை செய்யலாம். முக்கிய தேதிகள்: ஆன்லைன் விண்ணப்பம் தொடக்க தேதி 1-8-2025. விண்ணப்பிக்க கடைசி தேதி 21-8-2025. முதன்மை தேர்வு தேதி அக்டோபர் 2025. முக்கிய தேர்வு நவம்பர் அல்லது டிசம்பர் 2025. தகுதி ஏதாவது ஒரு பட்டம் முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 20 முதல் 30 வயது வரை. ரிசர்வேஷன் அடிப்படையில் வயதில் தளர்வு உண்டு. சம்பளம் ஆரம்ப ஊதியம் ரூபாய் 52,000 முதல் 55,000 வரை, CTC அடிப்படையில். எப்படி விண்ணப்பிப்பது? ஸ்டெப் 1, IBPS இணையதளத்துக்கு செல்லவும். ஸ்டெப் 2, PO recruitment 2025 என்ற லிங்க் கிளிக் செய்யவும். ஸ்டெப் 3, உங்கள் முழு விவரங்கள் உள்ளிடவும். ஸ்டெப் 4, போட்டோ மற்றும் சான்றிதழ்கள் அப்லோட் செய்ய வேண்டும். ஸ்டெப் 5, Application Fees செலுத்தி சப்மிட் செய்யவும். இந்த வேலைக்கு தயாராக வேண்டுமா? நம் சேனலில் நாளுக்கு நாள் அப்டேட்டட் கோச்சிங் வீடியோஸ் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. Tamil Nadu Private and Government Jobs Update உங்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறும் இடம்.
அடுத்து ஒரு நல்ல ஜாப் அப்டேட் வீடியோவில் பார்ப்போம்.